அன்பர்களே, திருச்சதகத்தில் ஒரு பாடல் வரும். கடையவனேனை கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே விட்டுடுதி கண்டாயின்னு சொல்லிட்டு, தவமுடையார்க்கு தன்னை தருதல் அவருடைய கடமை. அந்த தவம் இல்லாத மற்றவங்களுக்கு அவர் தன்னை தர்றதுக்காக தகுதியில்லாத கடைவனுக்கு அவருடைய கருணை கிடைக்குது. எவ்வளோ பெரிய விஷயம். சாமி என்னை விட்டுடாத சாமி, எப்படியாவது பாஸ் மார்க் போட்டுடு. சரியா, 40 மார்க் எடுத்தால் பாஸ் போது ஒரு மார்க்கு தேடி கீடி போடுவார் 39 எடுத்தவங்களுக்கு. அந்த மாதிரி எனக்கும் போட்டுட்டு சாமி, உன்னை யார் கேள்வி கேட்க போகிறா, விட்டுடாத சாமி. விடையவனேனை கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே விட்டுடுதி கண்டாய். விரல் வெங்கையின் தோல் உடையவனே மன்னும் உத்தர கோச மங்கை கரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. இந்த புறச்சூழலில் எவ்வளவோ காரணிகள் நம்மை கீழ்மைப்படுத்துகின்றன. சரியா, முக்கியமாக ஐந்து புலன் இச்சைகள் நம்மை கீழ்மைப்படுத்துகின்றன. கருணையினால் நம்ம வாழ்கிறது தெரியும். ஆனால் அவர் அவரை பிடிக்க விடாத மாதிரி அவரை பிடிக்க தான் அந்த பிறப்பு வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் என்னமோ காரணம் தெரியல, அதையே பிடிக்காம எதையோ பிடிச்சிட்டு இருக்கோம். அதுதான் ஏன்னு தெரியல அப்படின்னு சிந்திக்கிறப்போ சாமியை பிடிக்காம இந்த உலக மாயை பிடிச்சிட்டு இருக்கமேன்னு சொல்லி எண்ணம் வர்றப்போ இந்த பாடல் நமக்கு தெளிவுறுத்தலை காண்க. நாம் அப்படி தான் இருக்கிறோன்னு சொல்லி மையலில் இருந்து என்னால் மீள முடியல சாமி, அதனால் என்ன விட்டு விடுவியோ சாமி, விட்டுடாத சாமி. தேர் பிளவு அகலா தடம் கொங்கையர் கொவ்வை செவ்வாய் வில்லேன். மாதர் மையலில் இருக்கிறத இதை விட எப்படிங்க ஒரு கவிஞன் சொல்ல முடியும்? அப்படி சொல்கிறார் அற்புதமாக. கொள்ளேர் பிளவகலா தடம் கொங்கையர் கொவ்வை செவ்வாய் வில்லேன் எனினும் விடுதி கண்டாய். சிந்தித்து பார்த்தோம்னா இந்த மாதர் மையல் தான் ரொம்ப துன்புறுத்துது. அதை மட்டும் ஒருத்தர் விட்டு விட்டாங்கன்னா அதுக்கப்புறம் சுவாமிக்கிட்ட எளிதில் போய் சேர்ந்துடலாம். சரியா? அதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், நாம் எப்படி சிந்திக்கணும்னு சொன்னால், இந்த மாதர் மையலை பற்றி திருவள்ளுவர் சொல்லும்போது கண்டுகட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒன் தொடி கணே உளன்னு சொல்லுவார். இந்த ஐந்து புலன்களுக்கும் இன்பம் தரக்கூடியது ஒரே ஒரு எடுத்துக்காட்டு தான் சொல்கிறார் வள்ளுவரும் பெரியவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அதுதான் மாதர் மையலில் தாழ்வுற கடவேனேன்னு சொல்கிறாரு, வேர் விட்டுருக்கேன்னு சொல்கிறாரு, என்னென்னமோ சொல்கிறார், இருதலை கொல்லி எறும்பு போல் இருக்கிறேன்னு சொல்கிறாரு. அப்போது எதனாலன்னு சொன்னால், நாம் சிந்திச்சு பார்க்கும்போது தலைவனும் தலைவியும் சேர்ந்து இருக்கும்போது இந்த ஐந்து புலன்களும் இன்பம் உறுகின்றன. வேறு எதனாலையும் ஐந்து புலனுக்கும் ஒரே நேரத்தில் இன்பம் கிடைக்காது. அவனா அது சட்டுன்னு தீர்ந்துடுது, வெறுத்துடுது. சரியா? அதனால் அதுக்கு சிறு இன்பம்னு வச்சாங்க, சிற்றின்பம்னு வச்சாங்க. அப்போ நாம் ஆன்மாக்கள்லாம் நாம் சிந்திக்கணும். என்ன சிந்திக்கணும்னா, அடடா இந்த சட்டுன்னு ஒரு இன்பம் இருக்குதுன்னா கண்டிப்பாக இதற்கு எதிராக ஒரு பெரிய இன்பம் இருக்கணுமே, அந்த இன்பத்தை காண்பதற்காக தான் இந்த சிற்றின்பத்தை எடுத்துக்காட்டாக வச்சுருக்காங்களோ அப்படின்னு நாம் சிந்தனை பண்ணோம்னா, சிந்திப்பரியன சிந்திக்க செந்தேன் பொழிவன அப்படின்னு ஞானசம்பந்தர் சொல்கிற மாதிரி அற்புதம் நமக்கு இறைவன் மேலே ஒரு அன்பு வந்துடும். அதாவது நீத்தல் விண்ணப்பத்தில் சொல்கிறார், காரூரு கண்ணியர் ஐம்புலன் ஆற்றங்கரை மரமாய் வேர் உருவனை விடுதி கண்டாய் அப்படின்னு சொல்கிறார். ஆற்றங்கரையில் நின்ற மரம் அவ்விடத்தில் வேர் ஊன்றுவது போல ஐம்புலன் எனும் இன்பப் பெறுதல் பற்றி கருமை நிற கண்ணுடைய மாதரிடம் நிலை பெறுகின்ற என்னை கைவிட்டு விடுவாயோ அப்படின்னு சொல்கிறார். மரத்தில் வேர்கள் நீரால் அரிக்கப்பெற்று வெள்ளத்தில் விழுதல் போல என்னுடைய புலன்கள் காமத்தால் அரிக்கப்பெற்று பிறவி வெள்ளத்திலே விழுந்து விடுவேனோ சாமி, என்னை விட்டுடாத சாமின்னு சொல்கிறார் சாமி. ஒரு அழகான ஓமை பாருங்க. பூனி மாணிக்கவாசன் இடத்துல சொல்லுவார், நினைதோறும் காண்தோறும் பேசும் தோறும் எப்போதும் ஆனந்தத்தேன் சொரியும். ஆனால் அப்படி வந்து இருக்காம நான் என்ன பண்ணுறேன்னு தெரியுமா, இந்த விட்டில் பூச்சி பாருங்கள், அந்த விளக்கில் போய் சுட்டுன்னு விழுந்துடும், விளக்கை தேடி தேடி போகிறோம். அந்த மாதிரி இந்த விளக்கை இந்த இடத்துல என்ன ஒப்பிடுறாருன்னா சிற்றின்பத்துக்கு ஒப்பிடுறார். அப்படி இந்த விட்டில் போல நான் அந்த விளக்கில் சூடுபட்டு என்னுடைய உயிரை விட்டு விடுவனோ சாமி, உன்னை பிடிக்க வேண்டாமா சாமி அப்படின்னு சொல்லி அப்படி எடுத்துக்கணும் அந்த பாட்டை. அது அழகாக செழிகின்ற தீ புகு விட்டிலின் சில்மொழியாரில் பண்ணால் விழுகின்ற பலகாலம் சொல்கின்றேன் அப்படின்னு வாங்க தேவாரத்தில். அந்த மாதிரி பலகாலம் சொன்னாலும் கேட்காம பாலனாய் கோலனாய் போர் இருக்கிற வரையும் நாம் சிற்றின்பத்தையே நாடுகிறோமே தவிர பேரின்பம் என்கின்ற பெரும் பொருளை சிறப்பெனும் செம்பொருளை நாடாது இருக்கின்றோம். அதை தான் இங்கே சொல்கிறாரு. சில்மொழியார், இந்த காமத்திலேயே என்னுடைய நாட்கள் கழிகின்றதே சாமி, கண்ணார் அமுதத்தை அண்ணாமலையானை விட்டு விடுகின்றேனே சாமி, விட்டுடாத சாமி என்ன அப்படின்னு இந்த பாடலை எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. ஆறாவது பாட்டில் உத்தரகோச மங்கைக்கு அரசே வெறுத்து என்னை நீ விட்டுடுதி கண்டாய், பொறுப்பரன்றோ பெரியோர் சிறு நாய்கள் தம் பொய்யினையே. ஒரு நாயை எவ்வளோதான் நீங்கள் வீட்டில் வச்சு வளர்த்தாலும், ஏண்டா நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் அது போகிற புத்தி தானே போகணும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பார்த்துக்கிறீங்களா? அந்த மாதிரி பெருமான் நீங்கள் சொல்கிறார். அந்த பழமொழியை தான் இங்கே ஞாபகப்படுத்துகிறார் நமக்கு. பொறுப்பரன்றோ பெரியோர் சிறு நாய்கள் தம் பொய்யினையே அப்படின்னு சொல்கிறார்.
அதாவது வீட்டில் எவ்வளோதான் ஒரு நாயை போற்றி பாதுகாத்தாலும் அது என்ன பண்ணுமா, குப்பை தொட்டியிலேயே நாட்டு முடிதான் இருக்குமா. வாய்ப்பு கிடைச்சா போய் மோந்து பார்க்கும், குப்பையில் இருக்கிற ஒரு சிறு சிறு அழுக்கள் எடுத்து சாப்பிடும். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிற சாமி என்னை நீ விட்டுடாத சாமி அப்படின்னு சொல்கிறாருங்க. எட்டாவது பாட்டில் சாமி ஒரு பக்கம் ஐம்புல இச்சைகள் இழுக்க, இன்னொரு பக்கம் பிறவி அச்சம் என்னை பிடிச்சி இழுத்துட்டுருக்கு சாமி, பெரும் அவதிக்குள்ளாயின்னு இருக்கிறேன், என்னை விட்டுடாத சாமி அப்படின்னு கேட்பாருங்க. இருதலை கொல்லியின் உள் எறும்பொத்து நினைபுரிந்து விருதலையேனை விடுதி கண்டாய் வியன் மூ உலகுக்கு ஒரு தலைவா மண்ணு முத்தர கோசம் மங்கை கரசே விட்டுடுதி கண்டாய். இப்போது ரெண்டு பக்கமும் ஒரு மூங்கில்ல நெருப்பு பிடிச்சி எரியுதுன்னு வச்சுங்களேன். அந்த மூங்கில் மேலே ஒரு எறும்பு இருந்ததுன்னா அது கீழே வந்து தப்பிச்சிடலாம், கீழே வந்துடும். ஆனால் உள்ளே மாட்டினுக்கிற மாதிரி நான் மாட்டினுக்கிறேன் சாமி, என்னை கை விட்டுறாதையா இப்படி சொல்கிறாரு பாருங்களேன். இருதலை கொல்லின் எறும்புன்றது உலகில் வழங்குகிற ஒரு பழமொழி. அதை மேலே இருந்தால் தப்பிச்சுக்கலாம், நான் உள்ளே இருக்கிறேன் சாமி, மேலே இருந்தால் ஏதோ தப்பிச்சிடலாம், ஆனால் உள்ளே இருக்கிறதுனால நீ தான் சாமி என்னை கை கொடுத்து காப்பாற்றணும் சாமி அப்படின்னு சொல்லி கேட்குறாருங்க. எப்படிங்க எப்படி திருவாசகம் பார்த்தீங்களா? பத்தாவது பாட்டில் இந்த பூக்கள் வந்து மூடி இருக்கும்போது அந்த தேனை சுவைக்க வர வண்டுகள்லாம் ஒரு இரங்கல் பாடி இறங்கு இறங்கு என்னுக்கு உன்னுடைய தேனை கொடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்க இந்த பாட்டில். திரைப்பண் வண்டுகள் பாடுறது போல் நான் பாடுறேன் சாமி, உன்னுடைய திருவடியை காணப்பெற்றேன், தீண்ட பெற்றேன், ஆனால் கூடுகின்ற அனுபவ நிலையை இன்னும் எய்தவில்லை, அனுபவிக்க தர வேண்டும் பெருமானேன். விருப்பத்திற்கு மாறுபட்டு ஐந்து புலன்களும் என்னை வஞ்சிக்கின்றன சாமி. சில பேர் தெரியாது, உள்ளே அழுதுன்றிருப்பான், துடிப்பான், ஆனால் வெளியில் அவனை தீவன் போல காட்டும் இந்த ஐந்து புலன்கள் இச்சை, அதை உணர மாட்டாங்க. அவனை மேலே மேலே இன்னும் தொந்தரவு கொடுப்பாங்க, தொந்தரவு கொடுத்து அவன் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்திடுவாங்க. ஆனால் உள்ளே அழுது அதை அவன் சாமிக்கிட்ட போய் கண்டிப்பாக கேட்டு என்னைக்காவது ஒரு நாள் பேரின்ப நிலையை எட்டி விடுவான். அதை அந்த பாட்டில் சொல்கிறாரு. மாறுபட்டஞ்சும் என்னை வஞ்சிப்பையான் உன் மணி மலர்த்தால் வேறுபட்டேனை விடுதி கண்டாய் வினையேன் மனத்தே. ஊரு மட்டே சாமி, ஐந்தெழுத்துல ஊரின் தான் இருக்கிறேன், ஆனால் ஏதோ ஒன்று மேல் மனம் எங்கேயோ கூட்டிகிட்டு செல்லுது சாமி, என்ன பண்ணுறது? மண்ணும் உத்தர கோச நிலை பெற்று இருப்பவனே எனக்குள்ளேயே நீ இணை பெற்றிருக்கு இல்லையா, நீருபட்டே ஒளி காட்டும் எனக்கு திருநீரை வந்து புனையாக பிடிச்சிக்கிட்ட சாமி, கவச்ச திருநீற்றை காம பூசிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் ஒளி காட்டுவாய் பொன்மேனி நெடுந்தகையே பொன்னம்பலத்தானே மந்திர திருமேனி கொண்ட ஆனந்தமா நடராசமூர்த்தின்னு இந்த பாட்டில் சொல்கிறாருங்க. உடல் கோயில் உள்ளம் கருவறை ஆக இருக்கின்ற அடியார்கள் பெருமானை விட்டு நீங்காமல் இருப்பாங்க. வாயினால் தண்ணீர் பருகணும், நிறைய பருகலாம். ஆனால் சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் பருக முடியும். அது இந்த பாட்டில் சொல்கிறாரு, கடலினுள் நாய் நக்கி ஆங்கு உன் கருணை கடலில் உள்ளம் விடல் அரியேனை விடுதி கண்டாய், ஏ அமுதே என் மது வெள்ளமே விட்டுடுதி கண்டாய் அப்படின்னு சொல்கிறாருங்க. மனத்தை விட்டு நீங்கினால்தான் முழுமையான அனுபவம் கிட்டும். சில குருமார்கள் பேசும்போது அடியேன் கேட்டிருக்கேன், மனமே குரு மனமே குருன்னு சொல்லி. ஒருத்தர் வந்து, நீங்கள் என்ன இன்னும் பக்தி நிலையிலே இருக்கிறீங்க, மேல்நிலைக்கு வாங்க மேல்நிலைக்கு வாங்கன்னு சொன்னார். சரி, என்னடா மேல்நிலைக்கு வாங்க வாங்கன்னு சொல்கிறாரு. அவருடைய குருநாதர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தா, மனமே குரு மனமே குருன்னு சொல்கிறவர்கிட்ட என்ன கூப்பிட்றாருங்க. ஏய்யா, நான் மனம் விட்டு போகணும், சித்தத்தை சிவன்பாலே வைக்கணும், சித்தமெனும் தென்கயிற்றால் திருப்பாதம் கட்டு வித்த வித்தகனார் விளையாடல் விலங்குதில்லை கண்டேனேன்னு சொல்லி மனம் விட்டவர்க்கே முழுமையான அனுபவம் கிட்டும். மனதினும் மேலானது சித்தம், சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன் நாங்கள் இருக்கிறோம். பார்த்தீங்களா எப்படி பக்தி மார்க்கம் உயர்ந்ததுங்க, ஞான மார்க்கம்னு சொல்லிட்டு அவங்க எதையோ சொல்லிட்டு இருக்காங்க. மனம் அது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டான்ற மாதிரி நிலையில் அவர் சொல்லலாம். ஆனால் அந்த மனத்தை அடக்கிற உபாயம் பக்தி நெறியில தான் இருக்கு. ஆடுகின்றிலை கூத்துடையான் கழற்கண்பிலை என்புருகி பாடுகின்றிலை பதைப்பதும் செய்கிலை பணிகிலை பாதமலர் சூடுகின்றிலை சூட்டுகின்றதும் இல்லை. பாதமலர் தான் 12 திருமுறை. 12 திருமுறை உச்சியில் சூடிக்கிட்டு அவங்கவுங்க அவங்க ஊரில் இருக்கிற சிவன் கோயிலில் மும்முறை வலம் வந்தால் ஆனந்தமான வாழ்வு. திருமுறைகளை ஓதி பூசை பண்ணி கண்ணீர் இந்த பக்கம் வந்து சிந்தும் ஆனந்தத்தில். அப்படி சிந்தனா செந்தாமரனைய கடனைய மேனி திருவுலகத்தில் நாம் சிவலோகத்தில் வாழலாம். சரிங்களா? உத்தரகோசமங்கை கரசே கள்ளத்து உலேற்கு கலியாத களி எனக்கு, சரியா, நீங்காத களிப்பை ஆனந்தத்தை எனக்கு தர வேண்டும் ஆனந்தமாக கடலே அப்படின்னு சொல்லி நம் மீது வைத்த கருணையினால இந்த உடம்பை பெருமான் தந்தார். அது கொண்டு அன்பு பெருக்கி அவன் அருளை பெற்றிருக்க வேண்டும். நாம் என்ன பண்ணுறோன்னு சொன்னால் அதை சுருக்கி ஆசை பெருக்கி சுருங்கிய கனி சுவை இழந்தார் போல. சுருங்கிய கனின்னா அந்த பார்த்துக்கிறீங்களா, பழம் நல்லா இருந்தால் சுவையாக இருக்கும். சுருங்கிச்சா என்ன பண்ணணும், வெம்பியோ சுருங்கியோ போயிருந்தேன். அந்த மாதிரி நான் இருக்கிறேன் சாமி. அதை பாடலில் சொல்கிறாரு, பெற்றது கொண்டு பிழையே பெருக்கி சுருக்கும் அன்பின் வெற்றடியேனை விடுதி கண்டாய் அப்படின்னு சொல்லி. என்ன ஆனந்தமான திருவாசகங்க. சரியா, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நம்ம பேசலாம் திருவாசகத்தை பற்றி, என்ன இன்பமாக இருக்கும். திருச்சிற்றம்பலம் எம்பிரான் ஞானாசிரியர் மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.